ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம். ஐ மீன் நாளை மறுநாள்.
ஸோ அதனால நாளைக்கே நம்ம ராஜபாளையம் போயிடுவோம்.
ஸோ ஆமாம், கோயில் போகிறதுக்காண்டி, மலைக்கு போகிறது, ஐ மீன் கோயில் திருச்செந்தூர் போகிறதுக்காண்டி சின்ன சின்ன பொருள்லாம் நிறையா வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இடிமுடியா, அது
இடி முடியல, இருமுடி.
இருமுடி கட்டுறதுக்காண்டி, அதை வாங்குறதுக்காண்டி, கோயிலுக்கு ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்குறதுக்காண்டி போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்க வச்சிரி அவ்வா கொடு.
நாளைக்கு கோயில் போகலை. நாங்கள் கோயில் போகிற டேட் வந்து 9ஆம் தேதி காலையில் ஒரு 11 மணிக்கு, 11 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் என்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கே நிறைய பேர் வந்து கட்டு கட்டுறனால கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
இருமுடி
ராஜபாளையத்தில் தான் நம்ம கட்டு கட்டுறனால இருக்கும்.
இளந்திரை கொண்டான்.
ஆமாம், பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கே தான் எல்லாருமே கட்டுறதுனால நம்ம தெரிஞ்ச ஆளெல்லாம் அங்கே தான் இருக்காங்க. கடைக்கு போனவனுக்கு நான் ட்ரெஸ்ஸு போட்டேன்னா போவோம் போவோம், இரு இரு.
அப்பா வாப்பா, அப்பா வாப்பா.
கோயில் போயிட்டு கோயிலுக்கு போகிறது அன்னைக்கு தான். ஸோ திருச்செந்தூருக்கு தான் நாங்கள் வரோம். சில பேர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க,
நிறைய பேர் கேட்டீங்க, வரவா வேண்டாமா, வரவா பார்க்க வரலாமா அப்படின்லாம்.
கண்டிப்பாக வாங்க. பட் அவ்வளோ கூட்டத்தில் எங்களை நீங்கள் பார்ப்பீங்களான்னு தெரியல. நாங்கள் உங்களை பார்ப்போமான்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் காரில் தான் வரோம், எல்லாருமே வரோம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரில. கடலில் குளிக்கலாமா? ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கலாமா? சாமியெல்லாம் பார்க்க முடியுமா? எந்த இடத்துல போனால் கொஞ்சம் ஆமாம், என்னன்னு தெரியல.
சாமியெல்லாம் பார்க்க முடியுதுதான் சொன்னாங்க ஒருத்தவங்க.
ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நோ ப்ராப்ளம்.
கோயில் இன்னைக்கு மலைக்கு போனவங்க எல்லாருமே கூட கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சில இடத்துல குளிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க கடலில்.
ஆமா, தண்ணி வந்து ரொம்ப இதா இருக்கு, குளிக்க முடியாதுன்னு சொன்னீங்க.
நான் இது வரைக்கும் இதாக இருக்கு. நாங்கள் இது வரைக்கும் நிறைய தடவை கோயில் போயிருக்கேன். ஆனால் அந்த பீச்சில் ஐ மீன் கடலில் குளிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் குளிக்கவே முடியல திருச்செந்தூரில். இந்த வாட்டி குளிக்க முடியாதுன்னு தெரில, பார்ப்போம்.
நான் குளிச்சிருக்கேன்.
குளிச்சிருக்கேன், நானும் குளிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ ஒரு ஆசை, இப்போ குளிக்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் குளிக்க அதனால் குளிக்கலை.
குளிக்க தான் செய்யணும் மாலை போட்டு நம்ம.
ஸோ போயிட்டு இன்னைக்கு போயிட்டு காருக்கு ஒரு ஃபோட்டோ வாங்கணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காருக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு, இவங்களுக்கு சேலை, தம்பிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம். ஸோ அதெல்லாம் வீடியோவில் சின்ன சின்ன கிளிப்பாக பார்ப்பீங்க, பாருங்கள்.
பாருங்க
9ஆம் தேதி காலையில் கோயில் கிளம்புறோம். டீட்டெயில் எல்லாமே இனிமேல் சொல்கிறோம்.
வரோம்.
ஏய் முன்னாடி பாரு, ரெண்டு ப்ளூ ப்ளூவா நிற்கும். அண்ணாவா காரை பார்த்துட்டு அண்ணாங்கிறான் பாரு.
அண்ணா டிரைவரை பார்த்துட்டு
யாருமா அண்ணாவா? அண்ணா ஊர்ல சிவகங்கையில இருக்காப்லம்மா. அண்ணன் ஊர்ல இருக்காப்ல. சரி சரி, நம்ம ஊருக்கு போவோம், ஊருக்கு போவோம். ஆ ஊருக்கு போவோம், ஊருக்கு போவோம்.
மாமாவா?
போட்டோ எங்கடா எடுக்க தெரியுமா? கடை
போட்டோ அங்க உள்ள இருக்கு. நீ கடை எல்லாம் லீவா தான் இருக்கும். நீ கடை லீவா தான் இருக்கும்.
அப்படியா? பாப்போம்.
பாப்போம்.
என்ன?
வண்டியில வந்தா ஒருத்தன் அமைதி தான், அமைதி காப்பான்.
ஆமா,
உலகத்தையே சுத்தினாலும் கண்டுக்கவே மாட்டான். என்ன தள்ளி விட்டாம
கையெடு கையெடு, டாட்டா காட்டுது, அது போதும்.
தள்ளுறாடே இவன். கட் பண்ண,
ஏய், வர எல்லாத்துக்கும் டாட்டா காமிச்சிட்டு வருது பாருங்க இந்த பிள்ளைங்க. பாருங்க இந்த பிள்ளைய டாட்டா காமிச்சிட்டு வரான்.
கட் பண்ண சொல்லு, கட் பண்ணு. ஏய் அவன் ஆடுறான்டா.
கை வைக்க கூடாதுங்க வர அவன் மேல.
கத்துறான். இல்ல அவன் கத்துறா. அம்மா கை வச்சு, அம்மா கை வச்சு பாரு. ஆடி அம்மா அடி, அம்மா அடி, அம்மா அடி, அம்மா கை வச்சு பாரு. அம்மா கை வச்சே எடுக்கு.
காட்டுங்க. அது ரெண்டு இது வருதே, மூணு சாமி வருதுமா. முருகர் வருது, இவர் வர்றாரு, அப்புறம் பிள்ளையார் வந்துச்சு.
அந்த இருக்கு பாரு. அது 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 பாரு.
இங்க பாரு பிள்ளையாரு.
இது வாங்குவா, அது வாங்குவா.
இதே வாங்கிரோமே, 3 சாமி இருக்குல்ல.
எவ்வளோ இது? 90 ரூபா.
3 சாமி வருது.
சரி இருக்கட்டும்.
இதே சைஸ்ல முருகர் மட்டும் வர மாதிரி இருக்கா? இங்க பாரு.
ம் சரி ஓகே. என்னதும்மா? சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஆ ஓகே,
ஓகே, இது ஓகே.
ஜிபே பண்ணிடு.
இங்க பாரு, ஓடுது பாரு. பிடிக்கட்டும், புடிங்க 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 அந்த பையலை. அப்பா அங்க போயிடுச்சு பாரு குட்டி, போ.
டிஷர்ட் எடுத்துக்கோ, நல்லா இருக்கும்.
எங்க டிஷர்ட்டா அது ஷர்ட்டா காட்டு.
டிஷர்ட் தான்.
நல்லா இருக்கு. உன் சைஸா? ஏ அது நல்லா இருக்குடா. ஆஹா, இப்போ ஒன்று எடுத்தியே இந்த சைடு ஃபுல் ஹேண்ட் வச்சது, காஃபி கலர்.
சூப்பர், சட்டெல்லாம் சூப்பராக இருக்கு. எது?
காப்பி காப்பி. அது நல்லா இருந்து, இது நல்லா இருந்துச்சு. நீ போடுற மாதிரி. இங்கே அது எங்கே ஓடுது? ஏய் ஏய் நில்றா.
ஸோ எல்லாமே நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து எனக்கு ஒரு saree வாங்கினோம், அதை வந்து வீடியோவில் காட்ட முடியல. அது பிளெயின் saree தான்.
ஏன்னா கூட்டம்.
ஏன்னா கடையில் செம கூட்டம். எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வழியாக செம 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 கூட்டம். ஸோ நம்ம வந்து நம்ம மாலை போடுறதுக்கு இருமுடி கட்டுறதுக்கு வந்து நாளைக்கு வந்து ராஜபாளையம் கிளம்புவோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து vlog எடுப்போம். நாளைக்கு போகிறதுக்கு vlog and mini vlog நம்ம எடுப்போம். மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீ அவங்க வராங்களோ வராங்களோ எல்லாரையும் கூப்பிடுங்க சிஸ்டர், எங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நம்ம கூப்பிட்டாச்சு, எல்லாரையுமே கூப்பிட்டாச்சு.
எல்லாருமே கோயிலுக்கு வாங்க.
ஸோ
திருச்செந்தூருக்கு வருவோம் கண்டிப்பாக. எல்லாருமே வாங்க கோயிலுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே யாருனாலுமே வாங்க, மீட் பண்ணலாம்.
ஸோ எல்லாரையும் கூப்பிடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு எல்லாரையுமே கூப்பிடுறோம், வந்துருங்க.
டைம் இல்லை இல்லை, கோயிலில் கூட்டத்தில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நாங்களும் கோயிலுக்கு சாமியை பார்க்கணும், டக்கு டக்குன்னு கிளம்புனா தம்பி இருக்கான் கையில், யாரும் இவனை வச்சுக்கிட்டு ஒரு கடையில் கூட ஒரு நிற்க முடியாது ஒரு 10 நிமிஷம்.
ஹாய் சொல்கிற அம்மா, என்ன சாப்பிட்ற?
ஹாய் சொல்லு, வடை தின்னுக்கிட்டு இருக்கேன்.
வடையை பிடிங்கிறோன்னு ஓடுது பாருங்க. அது
அவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். அதனாலேயே டக்கு டக்குன்னு சாமி கும்பிடணும்னு நினைப்போம், டக்குன்னு கிளம்புவோம்னு நினைப்போம், அந்த மாதிரி இருப்பான். அவன் குளிக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு. அதனால குளிக்கிறதுனால நான் மட்டும்.
குளி
நீ குளிக்கிறியா அப்படி இப்போ பீச்சில்?
எங்க
சரி கடலில்
கடல்ல அதாவது தண்ணியை பார்த்துதான்.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா.
இல்லை இல்லை, தண்ணி பாதி ஒருத்தங்க ரீல்ஸ் போட்டிருந்தாங்க.
ஆமாம், நானே குளிக்க முடியாதோ.
இவரே குளிக்கிறது எப்படின்னு தெரியல.
ஆமாம், அதை சொல்லுங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு தெரில இப்போ. ஏன்னா அது ரொம்ப கலங்கி போயிருந்துச்சு,
ஏன்னா ஒருத்தவங்க ரீல்ஸ் போட்டிருந்தாங்க எப்படின்னா, தண்ணி ரொம்ப மங்கலாக இருக்குது, நீங்கள் திருச்செந்தூர் வரவங்க தயவு செஞ்சு கடலில் இப்போதைக்கு குளிக்காதீங்க, உங்களுக்கு நிறைய தோல் ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப மங்கலாக இருக்குது அப்படிலாம் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க.
எல்லோ கலரில் இருந்துச்சு. நானும் பார்த்தேன் இந்த ரீல்ஸை. இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ கோயில் போனவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
நாளை மறுநாள்
ஏன்னா நம்ம அப்பாட மாலையில் முடி சிக்கிக்கிட்டே இருக்கு முருகா. சொல்லுங்க முருகா. ஆ,
கரெக்டாக எனக்கு வந்து 29 நாள் வருதா? 28 நாள் வரும். இல்லை இல்லை, 28 நாள் இல்லை, 26 நாள் என்னமோ வரும்.
என்னது எல்லாருக்குமே ஒரே விரதம் தான்.
அதான் அந்த டைம் எல்லாருமே நடந்து அந்த 13ஆம் தேதி கணக்கு பண்ணி தான் போகிறாங்க, நடந்து போகிறவங்க. நாங்கள் காரில் போகிறனால முன்னக்கூட்டியே போயிடுறோம், 10ஆம் தேதி போகிற மாதிரி.
ஸோ இந்த வருஷம் நம்ம திருச்செந்தூருக்கு மாலை, அடுத்த வருஷம் நம்ம பழனிக்கு நம்ம மாலை போடலான்னு இருக்கிறோம்.
அது அடுத்த வருஷம் பார்க்கலாம் எப்படின்னு.
ஆமாம், எல்லாருமே
ஆமாம், எல்லாருமே நான் தான் ஃபஸ்ட்டு போடுவேன். இவங்கெல்லாம் அந்த 10 நாளைக்கு முன்னாடி ஒரு கணக்கு,
அந்த டயத்தை அப்போ தான் இந்த வாட்டி எப்போ போட்டோமோ அதே மாதிரி தான் நம்ம இந்த வாட்டி பாடும்
அது மாதிரி 10 நாள் டயத்தில் கரெக்டாக கணக்கு பண்ணுவேன். தம்பிக்கு வந்து நான் போடும் போதே தம்பிக்கு 2 பேரும் ஒரே இது மாலை போட்டுருவோம்.
எப்பயும் போல். ஏன்னா அந்த மாலையை இப்போ வரைக்கும் அவன் தொடலை.
இப்போ வரைக்கும் நாங்கள் இல்லை, நம்ம என்ன நினச்சோம், மாலையை வந்து அறுத்துருவான், போட்டோன்னுமே அறுத்துருவான் தான் நினச்சோம்.
இப்போ நாங்கள் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், கலட்டிடுவான்.
ஆனால் இப்போ ஒரு மாதம் கிட்டத்தட்ட 20 நாள் 25 நாள் ஆகுது, ஒரு தடவை கூட அந்த மாலையை எடுக்க மாட்டேங்கிறான்.
போட்டது
எடுத்து இழுக்க மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். மாலையை எடுப்பான், அந்த டாலரை வாயில் வச்சுட்டு அப்படியே விட்டுருவான். ஆனால் மற்ற டிஷர்ட்னா போட்டுக்கனால அதை அவன் கழுத்தில் இருக்கிறத அவன் நினைக்கவே மாட்டான். அது மாதிரி கழட்டி கீழே போட மாட்டான்.
மிச்ச நேரம் வேற ஏதாவது நாங்கள் வந்து சும்மா விளையாடுறதுக்காண்டி எதுக்கும் உங்களுக்கு கரிசமணி மாலை, என்னது கருங்காலி மாலைலாம் போட்டு விட்டோம், கழட்டி விட்டுட்டான்.
கருங்காலி மாலை கழட்டிடுவான். ஆனால் இந்த மாலையை கழட்டவே இல்லை,
ஸோ இது நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் ட்ரையல் பார்த்தோம். கருங்காலி மாலை போட்டு பார்ப்போம், போட்டிருக்கானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ட்ரையல் பார்த்தோம். ட்ரையல் பார்க்கும்போது அவன் போட்டோடனே அவன் வந்து கழட்டிட்டான். ஓகே சரி சரி போகிற வரைக்கும் போடட்டும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவனுக்கு ஆக்சுவலி போட்டதே மாலை. ஆனால் அந்த முருகர் அருளா என்னன்னு தெரியல, தொடவே இல்லை தம்பி.
அதை தொடவே மாட்டேங்கிற.
இப்போ நான் சொன்னோம், இப்போ நாங்கள் பேசுனோன்னா அதை வந்து அதனால தான் மெதுவாக பேசுகிறோம்.
நான் அறுத்துருவான் தான் நினச்சேன். மெதுவாக பேசுகிறோம். இந்த விளாண்டுட்டு இருக்கேன் பக்கத்தில்.
நாங்கள் விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ வந்து நம்ம நாளைக்கு வந்து ராஜபாளையம் போகிறோம்.
ஆமாம்,
உனக்கு கை வலிக்குதா? ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வருவா?
இல்லை முட்டில் தான் இருக்கு. சொல்லு.
ஓகே. ஸோ நம்ம நாளைக்கு வந்து ராஜபாளையம் இளந்திரை கொண்டானுக்கு போகிறோம். இளந்திரை கொண்டானுக்கு போய் ஆஃப்டர்நூன் மதியானம் போல் தான் கிளம்புவோம். இல்லாட்டி காலையிலே கிளம்புனாலும் கிளம்புவோம். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு. அதனால நம்ம காலையிலே கிளம்புனாலும் கிளம்புவோம், எப்படின்னு தெரியலை. ஸோ கிளம்பிட்டு நம்ம 9ஆம் தேதி எப்போ வந்து இருமுடி கட்டுறோம், டைமிங் மட்டும் குறிப்பாக அக்யூரேட்டாக தெரியலை.
தெரிய மாட்டேங்குது.
நம்ம நாளைக்கு வந்து நம்ம வீடியோ போடுவோம், அதை பார்த்தீங்க. அது குட்டியம்மா அதை போட்டிருக்கீல?
கீழே போடு, கீழே போடு.
பைரவுக்கு போட்டுறத.
ம் போட்டுரு.
குட் பை. வா, இந்த இதுலேருந்து எடுத்துக்கோ வடை.
ம் சொல்லு.
நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டாக டைம் மட்டும் தெரில, எத்தனை மணிக்கு நம்ம இருமுடி கட்டுவோம், எத்தனை மணிக்கு நம்ம போகிறோம், 9ஆம் தேதி சாமி கும்பிட்றோமா இல்லாட்டி 10ஆம் தேதி காலையில் தான் கும்பிடுவோமா, அந்த எதுவுமே நம்மளுக்கு தெரியலை. ஏன்னா அங்கே போனால் தான் நம்மளுக்கு தெரியும்.
அது மொளை எப்படின்னே எங்களுக்கு தெரியலை.
ஏன்னா அங்கே போனால் தான் நமக்கு கோயிலுக்கு போனால் தான் ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் ரோடெல்லாம் கிளியராக இருக்குது. அப்பா ஃபோன் பண்ணி நம்ம கேட்டுட்டாங்க,
ஆமாம், திருச்செந்தூர்லாம் தண்ணியில் அடிபட்டுருக்குல்ல, ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சான். ஒரு சின்ன வண்டியெல்லாம் போயிட்டு சின்ன 2-3 இடத்துல மட்டும் கொஞ்சம் ரெடி ஆகாமல் இருக்குது அப்படின்னாங்க.
வண்டிலாம் போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்னாங்க.
சரி ஓகே, கோயில் போகிறதுக்கு இடம் இருந்தால் ஓகே அப்படின்னு.
ஆமாம். ஸோ நம்ம நீங்கள் இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து நம்ம வந்து ஒரே பக்தி மயமாகத்தான் இருப்போம். நம்ம சேனல் ஃபுல்லாக அப்படியே சந்தன வாடை கற்பூர வாடையாக தான் இருக்கும். ஒரே பக்தி மயமாக தான் இருக்கும் நம்ம சேனலில். நம்ம வந்து இங்கேருந்து போகும்போது நம்ம கோயிலுக்கெலாம் போவோம். நம்ம குலதெய்வ கோயில், எங்கள் அப்பா குலதெய்வ கோயில், எல்லா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இவனை பாருங்கள், ஒருத்தர் கிராஸ் ஆயிடக்கூடாது பைரவனுக்கு, உடனே கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா கோயிலுக்குமே போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு
எப்படா வாங்குவான்னு இருந்துச்சு, வடை திங்க முடியாமல் இருந்துச்சு. நல்ல வேலை
நினச்சேன் நான் இன்னைக்கு போட்ட வடை எப்படி இருக்கு?
நீ கீழே போட்ட வடை தான், வேறு வழியில் திங்காம இருந்ததா
நான் கீழே போட்ட வடை இல்லை, நான் போட்ட வடை. ஓகேவா? ஷட்டப் பண்ணு.
ஏய்
அப்புறம் வந்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டி வந்து பொங்கல் வைக்கக்கூடாதான். நம்ம ஒரு சில பேர்கிட்ட எங்கள் அம்மா கேட்டு சொன்னாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னக்கூட்டி நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தோம், இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல்லாம் வச்சுட்டு போவோன்ட்டு. பட் ஆனால் அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க. சரி, அதை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்மளோட குலதெய்வ மருதுடையார் கோயிலை வந்து பொங்கல் வைப்போம். அதாவது பூஜைலாம் பண்ணி நம்ம நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோங்கிற மாதிரி பொங்கல் வைப்போம். பொங்கல் வைக்கிற வீடியோவும் உங்களுக்கு வரும். எல்லா அத்தைகிட்ட எல்லார்ட்டையும் நம்ம கலந்து பேசிட்டு தான் அந்த முடிவும் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து தைப்பொங்கல் வருது.
தின்னுக்கிட்டு இருக்கேன்.
நினைச்சேன் தைப்பொங்கல் வருது.
தை பொங்கல் வந்து
ஸோ தைப்பொங்கலுக்கு வந்து இது வந்து நம்ம தர்ஷ்குட்டியோட 2வது வருஷ தைப்பொங்கல். என்னடி அம்மா
சரி ஓகே, கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே பார்ப்பீங்க. கோயில் போகிறது எங்களுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கே தெரில.
ஆமாம், எங்களுக்கு என்னன்னே தெரில. அதனால தான் எங்களால் எப்போ போகிறீங்க நிறைய பேர் கேட்குறீங்க மெசேஜ்லலாம், அக்கா எப்போ போகிறீங்க, எந்த டயத்துக்கு வருவீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. நம்ம 9ஆம் தேதி இருமுடி கட்டுறோம், 9ஆம் தேதி அன்னைக்கு கிளம்புறோங்கிறது தெரியும். எப்போ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றோம். பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கடலில் குளிச்சுட்டு அந்த ஒரு கிணத்துலையும் குளிச்சுட்டு அப்படி தான் போகணும் அப்படிங்கிறாங்க.
அப்படிதான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கடலில் குளிக்கணும் ஆசையாக தான் இருக்குது.
ஸோ பார்ப்போம், நீங்கள் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை.
பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்க, அங்கே என்ன நிலவரங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் திருச்செந்தூரில் எப்படின்னு. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல் சக்சஸ்.
எலிகப்பல்ஸ் Laksharul பாய்.
பாய்.